அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நாங்கள் என்ன காணொளி பார்க்க போறோம்ன்றதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொளி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொளிக்கு போகலாம். என்னடா இது வியாவோட துரத்தினத்தோட நிற்கிறேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. வியா நான் கொண்டு போயிட்டு ஸ்கூலில் விட போகிறேன். ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ நவராத்திரி வர போகிறது தானே. அப்போ நவராத்திரிக்கு முக்கியமாக சரஸ்வதி தேவை. வீட்டில் சரஸ்வதி இருக்காங்க, பட் எனக்கும் ஒரு சரஸ்வதி வேணும்னு நான் சரஸ்வதி ஒன்று படம் ஒன்று வாங்க போகிறேன். ஸோ வாங்க நாங்கள் சரஸ்வதி படத்தை வாங்க போவோம். And tomorrow big big surprise, அந்த குட் நியூஸ் வந்து நாங்கள் ரிவீல் பண்ண போகிறோம். ஸோ வாங்க எங்களோட சரஸ்வதி வாங்க போயிட்டு வியா கொண்டு போயிட்டு பள்ளிக்கூடத்தில் விடுவோம். அப்பா வந்து துபாய் பூசணி போட்டு வச்சிருக்கார். ஆனால் அதில் வந்து நத்தையல் விளையாடி போட்டு போயிருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சா என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் செய்து வச்சிருக்கோம். இது என்ன பழம்னே தெரியல, பட் ஆப்பிள் மாதிரி இருக்கு. ஆனால் இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்கு. இந்த கிட்டத்தட்ட பார்க்க ஆப்பிள் மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே கீழே விழுந்திருக்கு பாருங்க. இங்கே இனி இலை உதிர் காலம் தொடங்குது. ஸோ இலை வந்து எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலருக்கு சேஞ்ச் ஆகிடும். அது பார்க்க அழகா இருக்கும். அண்ட் வின்டருக்கு இன்னும் அழகா இருக்கும். காரணம் என்னென்னா அந்த ஸ்னோ படம் இன்னும் நல்லா இருக்கும். ஸோ வியாவை ட்ராப் பண்ணிட்டோம். அதை கொண்டு போயிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். விட்டுட்டு வந்துட்டு நாங்கள் கடைக்கு போயிட்டோம் வந்துட்டோம். கடைக்கு போக அங்கே சொன்னாங்க மூன்று மணிக்கு வாங்க பார்த்து எடுத்து வைக்கிறோம்ண்டு. நீங்கள் யோசிக்கலாம் எதுக்கு சரஸ்வதி படம் வேணும்னு. அது என்னென்னா நான் சொன்னேன் தானே, இப்போ நவராத்திரி வருது. அப்போ நவராத்திரிக்கு நவராத்திரி இருக்கிறதே சரஸ்வதிக்கு வீட்டில் கல்விக்கு கல்வி கற்றுக்கிற பிள்ளைகள் தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. ஸோ கல்விக்கு தெய்வமே சரஸ்வதி தானே. அப்போ அவங்கள வச்சிருந்தா நல்லா இருக்குமென்றதுக்காக தான் நான் சரஸ்வதி தேடி கொண்டிருக்கேன். கண்டிப்பாக கிடைப்பா கிடைப்பான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் டுமாரோ நான் சொன்ன மாதிரி எல்லாரும் வெயிட் பண்ண அந்த குட் நியூஸ் ரிவீல் பண்ண போகிறோம். நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. சில நேரத்தில் கெஸ் பண்ணியிருப்பீங்க. நான் அதுக்கு நோன்னு கமெண்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த நோன்னு கமெண்ட் பண்ணதுக்கு அர்த்தம் வந்து நோ நோ அண்ட் அர்த்தம் இல்லை. மீன்ஸ் சில நேரத்தில் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்னு. அண்ட் இப்போ வந்து நிறைய கமெண்ட் வந்திருக்கு. கமெண்ட்டுகளையும் கொஞ்சம் பார்ப்போம், பாசிட்டிவான கமெண்ட்ஸுகள். ஸோ ரொம்ப நன்றி உங்களோட கமெண்ட்ஸுக்கு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உடனே உடனே ரிப்ளை போடுவோம் கமெண்ட்ஸுக்கு.
ஸோ நாளைக்கு கண்டிப்பாக எங்களுக்கு அது ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். நாளைக்கு கண்டிப்பாக அந்த குட் நியூஸை நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் கெஸ் பண்ண சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். ஸோ வாங்க, சரஸ்வதி கிடைக்கிறாவா இல்லையான்றது தான் இப்போ இது இன்னைக்கு டாப்பிக்கே எங்களுக்கு அதுதான். நான் இன்னைக்கு காலம்புலேருந்து எல்லா இடத்தையும் போய்கிட்டு இருக்கேன். இப்போ லாஸ்ட் ஹோப் இல்லைன்னா நான் இங்கே எங்கள் சிட்டியை விட்டுட்டு வேறு ஒரு சிட்டிக்கு தான் போயிட்டு வாங்கணும். நீங்கள் நினைக்கலாம் நவராத்திரிக்கு டைம் இருக்குது. எஸ், டைம் இருக்குது. பட் இன்றைக்கி ஒரு நல்ல நாள் படி தான் நான் இன்றைக்கி வாங்கணும்னு இருக்கேன். அண்ட் எஸ், அதுதான் இன்றைக்கி அது ஒரு இன்றைக்கி ஒரு ஷார்ட் வீடியோவாக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சரஸ்வதி படம் கிடைச்சிட்டு நான் வந்து வந்து உங்களுக்கு பூஜை அறையை வந்து பூஜை ரூமை வந்து நான் செட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அதை உங்களுக்கு காமிக்கிறேன். நல்ல ஒரு அழகான சரஸ்வதி எங்களுக்கு வந்திருக்கா. அது என்ன சொல்கிறது, நான் சொன்னேன் தானே கண்டிப்பாக வருவான்னு, அதே மாதிரி வந்துட்டா. பின்னுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கணும். அப்புறம் பெருசாக உங்களுக்கு தெரிஞ்சிக்காது, நான் தான் கழிச்சிக்கிட்டு இருந்திருப்பேன். காட்டுறதுக்கு இருக்கல, நான் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருந்தனால. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கணும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் நாளைக்கு முக்கியமான ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் திரு. பாய்.